அப்படி கணக்கு எடுத்தால் நான் கூட 35 வயசு வரைக்கும் மானிடனாத்தானே வாழ்ந்திருக்கேன்.
ஆமாய்யா.
35க்கு அப்புறம் தான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த இதுக்குள்ளே வர்றோம். அப்படிங்கும்போது அப்போ நம்மளும் கூட என்ன சொல்கிறோம், அப்போ அந்த காலத்தில் நாமளும் துயரம் துன்பத்தில் தான் இருந்திருக்கோம்.
ம்.
புரிஞ்சதா? அப்போ ஆன்மீகத்தை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் நிரந்தரமாக சிவசித்தாந்தம் சித்தர்களுடைய நிலைப்பாட்டுக்குள்ள எவன் ஒருத்தன் முழுமையாக போகிறானோ அதை ஆணும் போகலாம் பெண்ணும் போகலாம். ஆணுக்கு தான் ஒன்றும் அங்கே ஒன்றும் பட்டயமெல்லாம் போட்டு கொடுக்கல, சரியா போகலாம். அப்படி போகிறவங்க மாத்திரம்தான் எல்லா காலத்திலையும் ஒரே நிலையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமே தவிர மற்றபடியெல்லாம் மானிடனாக பிறந்து நம்ம பூமியில் வாழ்கிற காலத்தில் வந்து 35ல் எவ்வளவு 17.5 வருஷம் வருதா? அந்த 17.5 வருஷம்தான் உனக்கான ஒரு வாழ்க்கையான நாள். இது 17.5 வருஷங்கிறது நம்ம விரல விட்டு என்னன்னா சரியாக போச்சு.